அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த குரு பெயர்ச்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதாவது கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகஷீரிடம் நட்சத்திரம். இந்த மிருகஷீரிடம் பார்த்தீங்கன்னா ஒன்னு இரண்டு பாதம் முடிய. அப்போ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இதுவரை குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். அப்ப வரக்கூடிய குரு பயிற்சியில ஜென்ம குருவாக குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கிறார். ராசியில சந்திரனோடு குரு சேரும்போது என்னவெல்லாம் நடக்கும்? பொதுவாக ஒரு ராசியை நோக்கி ஒரு கிரகம் வரும்போது அந்த கிரகம் அந்த ராசி என்பவர்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகமா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த வகையில முதல்ல குரு பகவான் பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அசுரகுரு. அப்ப ராசியில வந்த வந்து அமரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா தேவகுரு. அப்ப இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் கிரகங்கள். அப்ப பாவக ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு அஷ்டமாதிபதியா வரார். அஷ்டமாதிபதியாக வந்து ராசியிலே அமரும் போது உங்களுக்கு நீங்கள் யாரை சார்ந்து இருக்கிறீர்களோ, குறிப்பா உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு வருமானம் உயரப்போகிறது. குரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலுமே கூட அவர் பதினோராம் வீட்டு அதிபதியா வர்றார். அப்ப பதினோராம் வீட்டு அதிபதி சந்திரனோடு இருக்கும்போது எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாள் தடைபட்டிருந்த விஷயங்கள், உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய காலகட்டங்கள்னா இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி தான். ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ குருவின் சாதகம் அற்புதமாக இருக்கிறது. சனியின் சாதகமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அப்ப ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சிறப்பான பண பலன்களை வந்து அளித்து கொண்டிருக்கிறார். குருவும் உங்களுக்கு நன்மைதான் செய்ய போகிறது. ஆனால் ஜென்மகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பலனை கொடுக்கும் போது உங்களது ராசிநாதனுக்கு எதிர்கிரகமா இருக்கிறதுனால, அஷ்டமாதிபதியா இருக்கிறதுனால சில நன்மைகளையும் தீமைகளையும் கலப்பு பலன்களாக செய்வார். அது என்ன சார் தீமை அப்படின்னா, ஒரு லாபம் வரும்போது கூடவே சின்ன சின்ன அவமானங்களும் வரும். பொதுவா ஜென்ம குரு, ஜென்ம ராசியில குரு பகவான் வரும்போது சில நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். ஒரு சம்பவத்தை நடத்திட்டு, ஒரு சம்பவம்னா ஒரு நல்ல விஷயங்களை நடத்திட்டு அதை பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அவமானமும் வந்து விதைச்சிருவார். அப்ப இந்த இடத்துல நம்ம அவமானத்தை தாங்கக்கூடிய பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குரு பகவான் அஷ்டமாதிபதி என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதே சமயம் சந்திரன் மீது குரு வரும்போது உடல் பருமன் சற்று அதிகரிக்க கூடும். உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவை. குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ராலை அதிகரிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால மத்தியம வயது உடையவர்கள் உடல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்ப உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் வந்து சஞ்சரிக்கும் போது உடல்ல சர்க்கரை சத்து அதிகரிக்க கூடும். இப்ப மத்தியம வயசு ஒரு நாற்பது வயசு தாண்டிட்டீங்க அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை நீங்க உடல்ல அந்த டயபெட்டிஸ் செக்கப் நீங்க செய்து கொள்வது நன்மை. இதுவரை உங்களுக்கு விரய குருவாக இருந்து நிறைய விரயங்களை வந்து குரு பகவான் சுப விரயங்களை நிறைய கடன்களை உருவாக்கி இருப்பார். அப்போ ஜென்ம குருவுல பாத்தீங்கன்னா அந்த கடனை உங்களுக்கு படிப்படியாக அடைக்கக்கூடிய நல்வாய்ப்பை வந்து தருவார். அஞ்சாம் இடத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்கிறார். பொதுவாக அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை வந்துட்டாலே ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்க கூடும். அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்த்துட்டாலே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு, நல்வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீண்ட நாட்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம் சார், இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் குழந்தைகளால் மன மகிழ்ச்சி அதிகரிக்கவே கூடும். வயதானவர்களாக இருந்தால் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் செய்து பார்க்கக்கூடிய நல்வாய்ப்பு உங்களை தேடி வரும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு நீங்கள் செலவு செய்வீர்கள்.
பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுவது உங்களுக்கு, உங்கள் ராசி அன்பர்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக அற்புதமான அமைப்புன்னு தான் சொல்லணும். ரிஷபராசி அன்பர்களுக்கு, மாணவர்களுக்கு படிப்பின் மீது நல்ல அக்கறை செலுத்துவார்கள். அவங்களுக்கு மனப்பாட சக்தி அதிகரிக்கக்கூடும். கல்வியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா களத்திர பாவகம், திருமணத்திற்கு உரிய பாவகம் ஏழாம் இடம். திருமணம் செய்து வைக்கக்கூடிய பாவகம் ஏழாம் இடம்தான். கணவன் மனைவி இடையே நீண்ட நாட்கள் கருத்து வேறுபாடு, சில பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து சரியாகிவிடும். பெரியவர்களால் அது தீர்த்து வைக்கப்படும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய, சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உங்களை தேடி வரும். சந்திரன் மீது குரு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல உங்களுடைய சொல்லுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். கௌரவம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து அனைத்தும் கிட்டக்கூடியது இந்த ஜென்மகுரு. நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியத்தின் வெளிப்பாடுதான் இந்த ஜென்மகுரு. ஆனால் நெருக்கடிகள், சில சில அவமானங்கள் என்பது அது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். உங்களுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவு உங்களுக்கு நல்வழிப்படுத்தும். அவர்களுடைய ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. குருவின் பார்வை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை பார்த்தீங்கன்னா மகர வீட்டிற்கு விழுகிறது. மகர வீடு உங்களது ராசிக்கு ஒன்பதாம் வீடாக வருவதால் பொதுவாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடம் பலம் பொருந்தி இருக்க வேண்டும். அப்போ ஒன்பதாம் இடம் இங்க நல்லதொரு அமைப்புல இருக்கிறதுனால நீங்கள் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனாருக்கு நல்லதொரு பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தகப்பனார் வழி சொத்து, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறைய துவங்கும். தகப்பனார் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. தகப்பனார் வழி சொந்த பந்தங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு, அவங்களோட உதவி உங்களுக்கு கிட்டும். பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமே ராசியில இருக்கிறதுனால உத்தியோகத்துல, சொந்த தொழில்ல வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதிய இடமாற்றங்கள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பா கலைத்துறையில பணியாற்றுபவர்களுக்கு நல்லதொரு பொருளாதாரம், நல்லதொரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு உங்களை தேடி நல்வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்துல சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால ஜவுளித்துறை, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில வந்து பணியாற்றுவீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது.
ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. சிறு சிறு நெருக்கடிகள், தொந்தரவுகள், அவமானங்கள் இருந்தாலுமே கூட இந்த மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லதொரு வளர்ச்சி இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால அஷ்டலட்சுமி வழிபாடு உங்களுக்கு எக்காலமும் உங்களுக்கு உயர்வை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.